ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு பன்னிரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தருகிறது. அவனது எரிபொருள் கலன் இருபத்தஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் எரிபொருள் கொள்ளும் எனில் அவனால் எவ்வளவு தூரத்தை கடக்க இயலும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு லிட்டரில் வந்து இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போது இருபத்தஞ்சு புள்ளி எட்டுனா அதில் எவ்வளோ தூரம் கிடைப்பாங்கன்னா இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போ பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. ஒரு லிட்டரில் மகிழுந்து கடக்கும் தூரம் தூரம் is equal to பன்னிரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் இது. அப்போது இருபத்தஞ்சி புள்ளி எட்டு லிட்டரில் மகிழுந்து கடக்கும் தூரம் is equal to பன்னிரெண்டு புள்ளி ஆறு பெருக்கல் இருபத்தஞ்சி புள்ளி எட்டு. அப்போது இது நம்ம பெருக்கணும். அப்போ பாருங்க, பன்னிரெண்டு புள்ளி ஆறு பெருக்கல் இருபத்தஞ்சி புள்ளி எட்டு. அப்போ பாருங்க, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டுக்கு எட்டு மீதி நாலு, ரெண்டு எட்டு பதினாறு, பதினாறோடு நாலு கூட்டினீங்கன்னா இருபது, இருபதுக்கு பூஜ்ஜியம் மீதி ரெண்டு. அப்போ ஓர் எட்டு எட்டு, எட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பத்து. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு அஞ்சு முப்பது, முப்பதுக்கு பூஜ்ஜியம் மீதி மூணு, ரெண்டு அஞ்சு பத்து, பத்தோட மூணு கூட்டினீங்கன்னா பதிமூணு மீதி ஒன்று, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு ரெண்டு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலோட ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு. அப்போ பாருங்கள், எட்டு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, ஒன்று ஆறு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு மீதி ஒன்று, ஒன்று ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு. அப்போ பாருங்க, இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம், அப்புறம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு, அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கிலோமீட்டர். ஃபஸ்ட்டாக தேர்ஃபோர் மகிழுந்து இருபத்தஞ்சி புள்ளி எட்டு மகிழுந்து. இது ஆன்சர் பாருங்கள், முந்நூற்றி இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபத்தஞ்சி புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த பதினஞ்சாவதுக்கு ஆன்சர்.